இரண்டாயிரத்து பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் பாஜக ராஜஸ்தானில் உள்ள இருபத்தி ஐந்து மக்களவை தொகுதிகளில் இருபத்தி நான்கில் வெற்றி பெற்றது. அதன்பின் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் எதிர்க்கட்சியாக இருந்த பாஜக அறுதி பெரும்பான்மையுடன் வென்று ஆட்சி அமைத்தது. இந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்தின் போது ராஜஸ்தான் மாநில வேளாண்மை, தோட்டக்கலை, ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் கிரோடி லால் மீனா தனது பொறுப்பில் உள்ள ஏழு மக்களவை தொகுதிகளில் ஏதேனும் ஒரு தொகுதியை பாஜக இழந்தாலும் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்வேன் என தெரிவித்திருந்தார். மக்களவை தேர்தல் முடிவுகள் வெளியானதில் பாஜக இரண்டாயிரத்து பத்தொன்பது தேர்தலை விட பத்து தொகுதிகள் குறைவாக பதினான்கில் மட்டுமே வென்றது. கிரோடிலால் பிரச்சாரம் செய்த ஏழு தொகுதிகளில் நான்கில் பாஜக தோல்வியடைந்தது. இதனால் தேர்தல் முடிவுகள் வெளியானது முதலே அவர் தனது அமைச்சர் அலுவலகத்திற்கு வராமல் இருந்தார். இந்நிலையில் அமைச்சரவையில் இருந்த கிரோடிலால் மீனா தனது ராஜினாமா கடிதத்தை பத்து நாட்களுக்கு முன்பே ராஜஸ்தான் முதல்வர் பஜன்லால் சர்மாவிடம் கொடுத்ததாக கிரோடிலாலின் உதவியாளர் தெரிவித்துள்ளார். ஆனால் அவரது ராஜினாமா தற்போது வரை ராஜஸ்தான் முதல்வரால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என கூறப்படுகிறது.